நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். ஒரு கரு போல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. ஒரு கரு போல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே. எபினேசரே, எபினேசரே, என் நினைவாய் இருப்பவரே. நன்றி நன்றி நன்றி, இதயத்தில் சுமந்தீரே நன்றி. நன்றி நன்றி நன்றி, கரு போல சுமந்தீரே நன்றி. ஒன்றுமே இல்லாமல் துவங்கின என் வாழ்வு நன்மையால் நிறைந்துள்ளதே. ஒன்றுமே இல்லாமல் துவங்கின என் வாழ்வு நன்மையால் நிறைந்துள்ளதே. ஒரு தீமையும் நினைக்காத நல்ல ஒரு தகப்பன் உமை போல இல்ல. ஒரு தீமையும் நினைக்காத நல்ல ஒரு தகப்பன் உமை போல இல்ல. எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே. எபினேசரே, எபினேசரே, என் நினைவாய் இருப்பவரே. நன்றி நன்றி நன்றி, இதயத்தில் சுமந்தீரே நன்றி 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 நன்றி, கரு போல சுமந்தீரே நன்றி. அன்றன்றைக்கான என் தேவைகள் யாவையும் உம் கரம் நல்கியதே. அன்றன்றைக்கான என் தேவைகள் யாவையும் உம் கரம் நல்கியதே. நீர் நடத்திடும் விதங்களை சொல்ல பூரண வார்த்தையே இல்ல. நீர் நடத்திடும் விதங்களை சொல்ல ஒரு பூரண வார்த்தையே இல்ல. எபினேசரே எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே. எபினேசரே எபினேசரே, என் நினைவாய் இருப்பவரே. நன்றி நன்றி நன்றி, இதயத்தில் சுமந்தீரே நன்றி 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 நன்றி, கரு போல சுமந்தீரே நன்றி. ஞானிகள் மத்தியில் பைத்தியம் என்னையும் அழைத்தது அதிசயமே. நான் இதற்கான பாத்திரன் அல்ல, இது கிருபையே வேறொன்றும் இல்ல. நான் இதற்கான பாத்திரன் அல்ல, இது கிருபையே வேறொன்றும் இல்ல. எபினேசரே எபினேசரே, என் நினைவாய் இருப்பவரே. எபினேசரே.
நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். ஒரு கரு போல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. ஒரு கரு போல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே. எபினேசரே, எபினேசரே, என் நினைவாய் இருப்பவரே. நன்றி நன்றி நன்றி, இதயத்தில் சுமந்தீரே நன்றி. நன்றி நன்றி நன்றி, கரு போல சுமந்தீரே நன்றி.
ஒன்றுமே இல்லாமல் துவங்கின என் வாழ்வு நன்மையால் நிறைந்துள்ளதே. ஒன்றுமே இல்லாமல் துவங்கின என் வாழ்வு நன்மையால் நிறைந்துள்ளதே. ஒரு தீமையும் நினைக்காத நல்ல ஒரு தகப்பன் உமை போல இல்ல. ஒரு தீமையும் நினைக்காத நல்ல ஒரு தகப்பன் உமை போல இல்ல. எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே. எபினேசரே, எபினேசரே, என் நினைவாய் இருப்பவரே. நன்றி நன்றி நன்றி, இதயத்தில் சுமந்தீரே நன்றி. நன்றி நன்றி நன்றி.
ஆட ஓட்டாம் என்னை காக்கும் தேவன் உறங்கா, என் காலை தள்ளாட ஓட்டாம். இஸ்ரவேலை காக்கின்ற தேவன் ராப்பகல் உறங்காரே. இஸ்ரவேலை காக்கின்ற தேவன் ராப்பகல் உறங்காரே. எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராயின் கண்களை ஏறெடுப்பேன். கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் கண்களை ஏறெடுப்பேன். பூமியும் படைத்த வல்ல தேவனிடமிருந்து நன்மைகள் வருமே, என் கண்கள் ஏறெடுப்பே. எண்ணுக்கடங்கா நன்மைகள் வருமே, என் கண்கள் ஏறெடுப்பே. எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன்.
நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன்.
வேதம் சொல்லுகிறது, உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுகிறான். ஆசீர்வாதத்தையே முக்கியப்படுத்துகிறவன் ஆக்கினையை அடைகிறான். தேவனுடைய மக்களே, அப்படியா உண்மைக்கு தேவன் ரொம்ப துணையா இருக்கிறார். ஏன்னா அவர் உண்மையானவர். இன்னொரு வசனம் சொல்லுகிறது, உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதம். ரெண்டாவது பிளஸிங், கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார் என்று ஒவ்வொரு நிமிஷமும் சொல்லுகிறவர்கள் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினால் நிரப்பப்படுகிறார்கள். இந்த திருவசனங்களுக்காக, அன்பு சகோதர சகோதரிக்காக, அவங்களுடைய 3 பிள்ளைகளுடைய வம்சத்துக்காக, கர்த்தர் இதுவரையிலும் பாராட்டின கிருபைகளுக்காக, நன்மைகளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.
ஸ்தோத்ரம், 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 ஸ்தோத்ரம்.
இந்த சூழ்நிலையிலையும் இவர்கள் குடும்பத்துல வந்து அவர்களை நலம் விசாரித்து அவர்களை கிறிஸ்துவின் நாமத்தினால பிளஸ் பண்ணும்படி நம்மை கர்த்தர் கொண்டு வந்தாரே, அந்த கிருபையை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.
ஸ்தோத்ரம், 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 ஸ்தோத்ரம்.
நிறைவு ஜெபத்தை நம்மத்தில் இருக்கிற ஆபிரகாம் பிரதர் ஜெபிப்பார் குடும்பத்துக்காக.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வேளையில் தகப்பனே, அப்பா எங்களை கொண்டு வந்து எங்கள் தகப்பனே, எங்கள் குடும்பத்திற்காக, எங்கள் தகப்பனே, பிள்ளைகளுக்காகவும் தகப்பனே, எங்கள் சகோதரிக்காகவும் சகோதரனுக்காக ஜெபிக்கும்படியாய் தகப்பனே நீ கொண்டு வந்த இரக்கத்துக்காக நன்றி. அவர்களை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இம்மட்டும் இவர்களை கண்ணின் மணி போல தகப்பனே, சுகத்தோட பலத்தோட ஆரோக்கியத்தோடு தகப்பனே, நீ செய்த நன்மைகளுக்கெல்லாம் நினைத்து அப்பா உமக்கு சாட்சியாக நிற்க செய்தீர்களே, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. இன்னும் தகப்பனே, உன் பிள்ளைகளை நடத்தின தேவன் அப்பா, அவர்கள் தகப்பனே, யாரை குறித்து அவர்கள் சொன்னார்களோ அந்த மனுஷனை கூட நீ தொடும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பெரிய விக்கிரக ஆராதனை குடும்பத்திலிருந்து வேர்பிரித்து தகப்பனே உமக்கு சொந்தமாக அப்பா நீ நிலைநிறுத்திருக்கீங்கப்பா. கோடான கோடி நன்றி ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். எதிர்பார்க்காத விதத்துல நான் வருவேன்னு சொன்னீங்கப்பா, அது போல தகப்பனே எங்களை கொண்டு வந்து அப்பா இவர்களுக்காக ஜெபிக்கவும், இவர்களுக்கு அன்பு கூறவும், இவர்களை விசாரிக்கவும் எங்களுக்கு செய்த தேவ கிருபைகளுக்காக நன்றி செலுத்துவோம்ப்பா. அப்பா நாங்கள் நிற்பது நிர்மூலமாகாத கர்த்தருடைய சொந்த கிருபை தகப்பனே. அப்பா இவர்களை ஆசீர்வதித்து அப்பா இவர்களை இன்னும் பலப்படுத்தும்படியாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அப்பா துதிகன மகிமையாவற்றும் உமக்கு ஒருவருக்கே செலுத்தும். மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல தகப்பனே.
ஆமென். நீர் ஆசீர்வதியும், ஆசீர்வதிக்கிறோம்.
ஆமென்.
ஆமென். Praise the Lord.